அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இலக்கணம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தேர்வு ரொம்ப நெருக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே கொடுக்கக்கூடிய இந்த பாடப்பகுதிகள்லாம் உங்களுக்கு பெரிதும் பயனுள்ளதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த பகுதியினாலும் நம்ம உடனே தேடி பிடிச்சி பார்ப்பதற்கு மிக எளிதாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆசிரியர்களினுடைய பெயர்களும் அவர்களுக்கு வழங்கக்கூடிய அடைமொழிகளும் என்னென்ன. சிறப்பு பெயர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அவங்கள வந்து நாம் புகழ்ந்து சொல்கிறதுக்கான சில பெயர்களை வச்சுருப்போம் அடைமொழிகளாக. அடைமொழிகள் அப்படின்னா ஒரு இப்போ செஞ்சேவல் அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், செம்மை அப்படிங்கிறது அடைமொழி. அப்போது அந்த அடைமொழி என்பது எதற்காக அப்படின்னா, ஒருவரை பெருமைப்படுத்துவதற்காக, சிறப்புப்படுத்துவதற்காக, அழகுபடுத்துவதற்காக, உயர்வுபடுத்துவதற்காக, அவர்களை மிகுதிப்படுத்துவதற்காக நாம் சொல்லக்கூடியது தான் அடைமொழி. அந்த அடைமொழியை பற்றியெல்லாம் நம்ம வந்து நிறைய படிச்சிருப்போம். இப்போ நாம் என்ன அடைமொழி சொல்லி அவங்கள நாம் அழைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது இங்கே பாருங்கள், பாரதியார். இந்த பாரதியாரை வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, தேசிய கவின்னு சொல்கிறோம், விடுதலை கவின்னு சொல்கிறோம். இது மட்டும்தான் சொல்கிறோமா அப்படின்னா, இங்கே எழுத இடம் இல்லாததுனால மற்றது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. மகாகவி பாரதி அப்படின்னு சொல்லுவோம், பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதியடா அப்படின்னு சொல்லுவோம், சீட்டுக்கவி பாரதி, கற்பூர சொற்கோ, இதெல்லாம் பாரதிதாசன் அவரை பற்றி ரொம்ப விரிவாக அழகாக எழுதியிருப்பார். தற்கால தமிழ் இலக்கிய விடிவெள்ளி, சிந்துக்கு தந்தை, ஷெல்லிதாசன், பைந்தமிழ் தேர்ப்பாகன், செந்தமிழ் தேனி, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, முண்டாசு கவி, அப்படி எல்லாம் நம்ம பாரதியாருக்கு நிறைய அடைமொழிகள், சிறப்பு பெயர்களை நம்ம சொல்கிறோம். அதனால் இது எல்லாவற்றையும் கொஞ்சம் நினைவில் வச்சுக்கோங்க. ஏன்னா பாரதியாரினுடைய சிறப்பு பெயர்கள் அப்படின்னு கொடுத்துட்டு கேட்கலாம். இல்லைன்னா சிறப்பு பெயர்கள் எல்லாவற்றையும் கொடுத்து இது யாருக்கு உரியது அப்படின்னு கேட்கலாம். அதனால் நீங்கள் நன்றாக படித்து வைத்து கொள்ளுங்கள். இன்னொரு முறை நான் சொல்கிறேன் பாருங்கள். தேசிய கவி, விடுதலை கவி, இது ரெண்டு தான் எழுதியிருக்கார். அது இல்லாமல் மகாகவி, பாட்டுக்கொரு புலவன், சீட்டுக்கவி, கற்பூர சொற்கோ, தற்கால தமிழ் இலக்கிய விடிவெள்ளி, சிந்துக்கு தந்தை, ஷெல்லிதாசன், செந்தமிழ் தேர்ப்பாகன், செந்தமிழ் தேனி, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, முண்டாசு கவி, பைந்தமிழ் தேர்ப்பாகன் அப்படின்னு நம்ம பாரதியாரை சொல்கிறோம். பாரதிதாசனை பற்றி என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பகுத்தறிவு கவிஞர்.
இயற்கை கவிஞர். நிறைய பகுத்தறிவு செய்திகளை அவர் சொல்லியிருக்கார். அதனால் அவரை பகுத்தறிவு கவிஞர் அப்படின்னு சொல்லுவோம். இருண்ட வீடு அப்படிங்கிறத அவர் எழுதின நூல். அந்த இருண்ட வீடு, அழகின் சிரிப்பு, இந்த மாதிரி நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. அதில் அவர் எதை வலியுறுத்துகிறார் அப்படின்னா கல்வியை, பெண் கல்வியை, இதையெல்லாம் வலியுறுத்தி அவர் சொல்கிறாரு. அதனால தான் அவரை வந்து நம்ம சிந்திக்க சொல்கிறாரு. இதையெல்லாம் சொல்கிற காரணத்தினால நாம் அவரை வந்து பகுத்தறிவு கவிஞர் அப்படின்னு சொல்கிறோம். குடும்ப விளக்கெல்லாம் அவர் எழுதுனது தான். சரி, இப்போ அவருக்கு இது மட்டும்தான் பெயரா அப்படின்னா இன்னும் பேர் இருக்குது. என்னென்னா பாவேந்தர் பாரதிதாசன், புரட்சி கவிஞர் பாரதிதாசன், புதுவை கவிஞர் பாரதிதாசன். ஏன்னா அவர் புதுச்சேரியில் தான் வாழ்ந்தார். அதனால் புதுவை கவிஞர் பாரதிதாசன், பகுத்தறிவு கவிஞர், இயற்கை கவிஞர், புதுவை குயில், தமிழகத்தின் ரசூல் கம்சதேவ், பூங்காட்டு தும்பி அப்படிங்கிற பேரெல்லாம் பாரதிதாசனுக்கு உரியது. அடுத்தது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இந்த கல்யாண சுந்தரம் அப்படிங்கிற பேரில் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அதனால் நீங்கள் முன்னால் இருக்கக்கூடிய பெயரை நினைவிலே வைத்து கொள்ள வேண்டும், மாற்றி எழுதிவிடக்கூடாது. இது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவர் நிறைய திரைப்பட பாடல்கள்லாம் எழுதியிருக்காரு. இவருக்கு மக்கள் கவிஞர் அப்படின்னு ஒரு பெயர் உண்டு, பொது உடைமை கவிஞர் அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. இவர் வந்து கம்யூனிச கருத்துக்களை அதிகப்படுத்தி நிறைய பாடல்கள் பாடியிருக்கார். அதனால் இவரை வந்து என்ன சொல்கிறோன்னா பொது உடைமை கவிஞர் அப்படின்னு சொல்கிறோம். பொது உடைமை கட்சி, கம்யூனிஸ்டெல்லாம் சொல்கிறோம்ல நம்ம, பொது உடைமை எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய கவிஞர் அவர். அதனால் அவரை பொது உடைமை கவிஞர் அப்படின்னு சொல்கிறோம். மக்கள் கவிஞர், மக்களுக்காக பாடியவர் அவர். திரைப்படங்களில் பாடினா கூட மக்களுக்கு ஏற்றம் தரும் விதத்தில் மக்களுக்கு எதையெல்லாம் கொடுக்கலாம் என்று உணர்ந்து பாடிய காரணத்தினால இவரை நாம் வந்து மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது வாணிதாசன் அப்படின்னு ஒரு கவிஞர். அவரோட பெயருக்கு அவருக்கு என்ன அடைமொழி அப்படின்னா tamilnadu வேர்ட்ஸ்வர்த் கவிஞரேரு அப்படின்னு பேர் சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு பாவலர் மணி அப்படின்னு ஒரு பெயர் உண்டு, பாவலர் மன்னன் அப்படின்னு ஒரு பெயர் உண்டு, தமிழகத்து தாகூர் அப்படின்னு ஒரு பெயர் இருக்குது, ரமி அப்படின்னு அவர் தன்னுடைய பெயரை புனை பெயராக வைத்துக்கொண்டு எழுதியிருக்கிறார். அதனால் ரமி என்பதும் அவருடைய புனைப்பெயர் தான். அடுத்தது நாம் பார்ப்பது கண்ணதாசன். இவரும் திரைப்படத்தில் பாடல் எழுதியவர் தான். இவர் கவியரசு கண்ணதாசன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்தது.
காரைமுத்து புலவர், அவர் பேர் வந்து முத்தையா அப்படிங்கிற காரணத்தினால அவர் வந்து காரைக்குடியை சார்ந்தவர் அப்படிங்கிறதுனாலையும் காரைமுத்து புலவர் அப்படின்னும் அவரை அழைத்திருக்கிறார்கள். அவரே பல பெயர்களிலே நிறைய நூல் பாடல்கள்லாம் கொடுத்துருக்கிறாரு, பேசியிருக்காரு. அது இல்லாமல் இன்னும் என்னென்ன பெயர் அவருக்கு உரியது அப்படின்னு இப்போ கண்ணதாசனுக்கு உரிய பிற பெயர்களையும் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. கவியரசு கண்ணதாசன், காரைமுத்து புலவர் கண்ணதாசன், வணங்காமுடி கண்ணதாசன், கமகப்பிரியா கண்ணதாசன், பார்வதிநாதன், துப்பாக்கி, ஆரோக்கியசாமி, அது வந்து அவரோட புனை பெயர். அப்படி அவருக்கு வந்து நாம் அடைமொழி வைக்கிறோம். அடுத்தது பாருங்க, மருதகாசி. இந்த மருதகாசியும் திரைப்படங்களில் நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு. இவரை நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா திரைக்கவி திலகம் அப்படின்னு நாம் குறிப்பிடுறோம். அதுக்கப்புறம் சுரதா, அவரை வந்து உவமை கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தன்மான கவிஞர் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இன்னொரு பெயர் அவருக்கு உண்டு, கவிஞர் திலகம் அப்படின்னு. இப்போ நாம் என்ன எழுதியிருக்கோம்? உவமை கவிஞர் எழுதியிருக்கோம், தன்மான கவிஞர், ரெண்டு பெயர் தான் நான் கொடுத்துருக்கேன். அது அது இல்லாமல் கவிஞர் திலகம் அப்படிங்கிறதும் அவரை தான் குறிக்கும். அடுத்தது பாருங்க, அப்துல் ரஹ்மான். அப்துல் ரஹ்மான கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். தமிழ்நாட்டு இக்பால் அப்படின்னு அவரை குறிப்பிடுவாங்க. சூரிய கவிஞர் அப்படின்னு சொன்னாலும் அது யாரை குறிக்கும் அப்படின்னா அப்துல் ரஹ்மானை தான் குறிக்கும். அதையும் நாம் நினைவிலே வைத்துக்கொள்ள வேண்டும். இப்போ நாம் அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வ உ சிதம்பரம் பிள்ளை. இவருக்கு கப்பலோட்டிய தமிழர் என்பதுதான் அவருடைய சிறப்பு பெயர். அடுத்தது திருவி கல்யாண சுந்தரனார், திருவிக தமிழ்த்தென்றல் கல்யாண சுந்தரனார் அப்படின்னு நாம் அவரை சொல்லுவோம். தமிழ்த்தென்றல் திருவிக என்பதுதான் அவருடைய அடைமொழிகள். அதுக்கப்புறம் தேசிக விநாயகம் பிள்ளை. சில பேர் தேசிக விநாயகம் பிள்ளை அப்படியும் சொல்லுவாங்க. தேசிய விநாயகம் பிள்ளை, அவருடைய பெயரை வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா நாஞ்சில் நாட்டு கவிஞர். அவரோட இடம் வந்து நாஞ்சில் நாடு, அதனால் நாஞ்சில் நாட்டு கவிஞர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பாருங்க, மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. இவரை வந்து இவர் இவருடைய பாடல் தான் நம்ம வந்து நீராரும் கடல் உடுத்த அந்த பாட்டு இதிலேருந்து எடுக்கப்பட்ட பாடல் தான். ராவ் பகதூர் அப்படின்னு அவருக்கு ஒரு அடைமொழி உண்டு. ரெண்டாவது நாடக இலக்கியத்தின் தந்தை. முதல் முதலில் நாடக இலக்கியம் நமக்கு இவர் தான் கொடுத்துருக்கிறார். அடுத்தது பாருங்க, வே ராமலிங்கம். அவர் தான் நாமக்கல் கவிஞர், நம்முடைய அரசவை கவிஞராக இருந்தவர். அதுக்கப்புறம் அவரை வந்து நம்ம என்ன சொல்கிறோம், இன்னும் அவரை வந்து நம்ம குறிப்பிடும்போது காந்திய கவிஞர் அப்படியும் நம்ம அவரை பற்றி சொல்கிறோம். காந்திய கவிஞர், நாமக்கல் கவிஞர், ஆட்சி மொழி காவலர் அப்படிங்கிற பெயரும் அவருக்கு வழங்கப்படுகிறது. அதுக்கப்புறமா நம்ம பார்ப்பது ஹெச் இது உடுமலை நாராயண கவி. இவரும் திரைப்படங்களில் பாடல்கள்லாம் பாடியிருக்காரு. இவர் வந்து பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு அவருக்கு அடைமொழி சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமா ஹெச் ஏ கிருஷ்ண பிள்ளை, அவரை கிறித்துவ கம்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தான் ரட்சணிய யாத்ரிகம் எழுதியவர். அடுத்தது பாருங்க, வாவேசு ஐயர், சிறுகதையின் முன்னோடி. முதல் முதல்ல சிறுகதை எழுதியவர் அவர் தான். அதுக்கப்புறம் நான் வந்து இதில் எழுதாத சில பெயர்களையும் சொல்கிறேன், அதையும் நீங்கள் கவனித்து கொள்ளுங்கள். வேதநாயகம் பிள்ளை, அவரை வந்து நீதிநாயகர் அப்படின்னு சொல்கிறோம். கியாபே விஸ்வநாதம், அவரை வந்து முத்தமிழ் காவலர் அப்படின்னு குறிப்பிடுறோம். மு வரதராசனார், அவரை வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா tamilnadu Bernard Shaw அப்படின்னு சொல்கிறோம். சுத்தானந்த பாரதி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், அவரை கவி யோகி அப்படின்னு சொல்கிறோம். சோமசுந்தர பாரதியார் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், அவரை கணக்காயர், நாவலர் சோமசுந்தர பாரதியார் அப்படி தான் அவரை குறிப்பிடுவாங்க. அடுத்தது செய்குத்தம்பி பாவலர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து தசாவதானி, தசம்னா பத்து, அவதானி அப்படின்னா கவனிக்கிறது. பத்து விஷயங்களை ஒரே நேரத்தில் அவர் கவனித்து அதை சரியாக அடுத்தவங்களுக்கு சொல்லுவார். அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரே நேரத்தில் எத்தனை விஷயத்தை வேணால் கவனிக்கலாம், ஆனால் அதை சரியாக சொல்லுகிறோமா அப்படிங்கிறது. அதை வந்து நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா பதின் கவனகர் அப்படின்னு சொல்லுவாங்க. தசாவதானி அப்படிங்கிறது வடமொழி சொல்லாக இருக்கிறதுனால அதை பதின் கவனகர் அப்படின்னு சொல்லுவாங்க. பத்து விஷயங்களிலே கவனத்தை செலுத்தக்கூடியவர் யாருன்னா செய்குத்தம்பி பாவலர். நாதமுனிகள் அப்படின்னு அவரை வந்து பெரிய முதலியார் அப்படின்னு சொல்கிறோம். அண்ணாமலை கவிராயர், அதை பற்றி நீங்கள் பாடல்கள்லாம் படிச்சிருப்பீங்க. அவர் வந்து காவடி சிந்துக்கு தந்தை, காவடி சிந்து அப்படின்னு ஒரு இது இருக்குது, அதுக்கு அவர் வந்து தந்தை அப்படின்னு அழைக்கப்படுகிறார். அடுத்தது மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, பன்மொழி கம்பர், பன்மொழி புலவர், நவீன கம்பர் அப்படின்னு அவரை நாம் அழைக்கிறோம். அடுத்தது தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார், அவரை நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஞான தீப கவிராயர், அண்ணாவியார் அப்படின்னு சொல்கிறோம். வீரகவிராயர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், அவரை நம்ம என்ன சொல்கிறோன்னா ஆசுகவி அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்குது, அதை பற்றி நாம் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.